இன்று February மாதம் பத்தாம் தேதி அஸ்வெசும தொடர்பிலான இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. February மாதத்துக்கான கொடுப்பனவை பேங்க்கில் நம்ம எப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. எனவே அது சம்பந்தமான ஒரு வீடியோவை தான் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக நான் வந்திருக்கிறேன். நிறைய பேர் வந்து அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்றதுக்காகவும் அந்த தகவல்களை தேடிக்கொண்டும் இருக்கிறீங்க. உண்மையான தகவல்கள், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரணும். எனவே அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களையும் அதே நேரம் அஸ்வெசும February கொடுப்பனவு, அடுத்தடுத்த மாத கொடுப்பனவு இதெல்லாம் எப்போ வரப்போகிறது, அது மாத்திரமல்லாது அஸ்வெசும தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை என்ன மாதிரியான தகவல்களை சொல்கிறது, எல்லாவற்றையும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனவே இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. அதோட இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட வீடியோவோட தொடர்ந்து இணைந்திருக்காட்டி பழைய வீடியோக்கள் நிறையவே இருக்குது. எல்லாத்தையுமே பார்த்து அஸ்வெசும தொடர்பிலான நிறைய தகவல்களையும் அதே நேரம் இந்த கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களையும் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பீரோ கட்டி இருக்கக்கூடிய பிள்ளைகளினுடைய பெற்றோர்கள் யாராவது வெளிநாட்டில் இருந்தால் அவர்களுக்கும் கொடுப்பனவுகள் கொடுக்கப்படுகிறது. அது சம்பந்தமான காணொலியும் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த காணொலியினையும் பார்த்து நீங்கள் பிரதேச செயலகங்களுக்கு சென்று கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த அஸ்வெசும February மாதத்துக்கான கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வரவு வைக்கப்பட்ட செய்தி கிடைத்ததோட உடனடியாக உங்களுக்கு ஒரு காணொலியை நான் பதிவு செய்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அதுக்கு லைக் பண்ணியிருந்தீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதோட இந்த February மாதத்துக்கான வரவு வைக்கப்பட்ட கொடுப்பனவை எப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இன்றைக்கு வரைக்கும் அது பேங்க்குக்கு வரல. ஆனால் உங்களோட கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு அந்த நேம் லிஸ்ட்டில் செக் பண்ணி பார்க்க முடியும். இந்த February மாதத்துக்கான கொடுப்பனவுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு மாதம் வரக்குள்ளே அந்த பேர் லிஸ்ட்டை பார்ப்பீங்க. அப்படி இந்த மாதமும் நீங்கள் பார்க்க முடியும். ஜனவரி மாதத்திலிருந்து கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டுச்சு. அதே கொடுப்பனவு தான் February மாதமும் உங்களுக்கு வரப்போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, சில பேருக்கு வந்து கொடுப்பனவு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, ஆமாம், அதாவது இன்னும் வந்து உறுதிப்படுத்தப்படலை. அதாவது அஸ்வெசும பெறத்துக்கு தகுதி இல்லாமல் நிறைய பேர் அஸ்வெசும பெற்றுட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள பரிசீலனை செய்கிறதுக்காகவும் அவங்க யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவும் ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த குழு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் விசாரணைகளை செய்து வருது. எனவே விசாரணை நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு பணத்தை கொடுக்காம இருக்க முடியாது, பணத்தை கொடுத்து தான் ஆகணும். விசாரணையின் முடிவில் இவங்க அஸ்வெசும பெறத்துக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி கருதினாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இந்த February மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஐந்து அல்லது ஆறு நாட்களில் வங்கிகளில் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வெளியாகிருக்கு. அதாவது குறிப்பாக February மாதத்தினுடைய பதினேழாம் திகதியிலிருந்து இருபத்தோராம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளுக்குள்ள ஏதாவது ஒரு நாளில் உங்களோட வங்கிகளுக்கு அந்த பணம் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊகிக்கப்படுகிறது. ஜனவரி மாதமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இருபத்தோராம் தேதிக்கு பிறகுதான் அந்த பணத்தை கூட வங்கியில் எடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. எனவே வரவு வைக்கப்பட்டு விட்டது, உங்களுடைய கணக்குக்கு பணம் வரவு வைக்கப்பட்டது. எனவே நீங்கள் இனி பயப்பட தேவையில்லை. ஆனால் பேங்க்குக்கு எப்போ வரும் அப்படிங்கிறத இன்னும் உறுதியாக வந்து அறிவிக்கலை. எங்களுடைய கணிப்பின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழாம் தேதிக்கும் இருபத்தோராம் தேதிக்கும் இடையில அந்த பணம் வங்கிக்கு வரவு வைக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அந்த செய்தியை வந்து இன்னும் நலன்புரி நன்மைகள் சபையோ அல்லது வேறு யாருமோ இன்னும் அறிவிக்கவில்லை. அப்படியான தகவல்கள் வந்தால் உடனுக்குடன் முதலாவதாக உங்களுக்கு தரத்துக்கு தயாராக இருக்கும். எனவே மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதோடு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் ஐந்து அல்லது ஆறு நாட்கள் நாங்கள் எதிர்பார்க்கலாம் அது வங்கிக்கு வரும் அப்படின்னு சொல்லி. அதுக்கிடையில் பணம் வந்துட்டு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைத்தா உங்களுக்கு உடனுக்குடன் அந்த தகவலை தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். நிறைய பேர் கேட்ட கேள்வி, இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஸ்வெசும கொடுப்பனவுக்கான பணம் வங்கிக்கு வரலை.